Hi students, welcome to Muppadai Defence Academy. SSGD பத்தி நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில எப்போ நோட்டிபிகேஷன் வரும், எவ்வளவு வேகன்சி எதிர்பார்க்காங்கிற வீடியோ பார்த்துருந்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல SSGD exam எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், என்ன எக்ஸாம் பேட்டர்ன். சார் நான் இப்பதான் சார் வந்து ஃப்ரெஷர், இந்த மாதிரி எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நான் படிக்கணும், இந்த மாதிரி எஸ்எஸ்ஜிடிங்கிற ஒரு வேகன்சி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நான் வந்து இதுக்கு படிக்கணும்னு நினைக்கிறேன், இதை பத்தி நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அப்ப இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஓகேங்களா? திருப்பியும் சொல்லி பண்ணிக்கிறேன், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஓகேங்களா? 10th qualification job திருப்பி சொல்லிட்டேன். ஓகேங்களா? 10th படிச்சிருந்தாலே போதும், 10th pass பண்ணியிருந்தாலே போதும். இதுக்கு வந்து நீங்க இவ்வளவு மார்க் எடுக்கணும் அவ்வளவு மார்க் எல்லாம் கிடையாது, குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அது எல்லாருமே கம்பல்சரி எடுத்துருக்கோம். ஓகேங்களா? 10th pass பண்ணியிருந்தா போதும். ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் நிறைய இடம் இருக்குது. BSF, CSF, CSF, CRPF, NCP, நிறைய அதுக்குள்ள சப்கேட்டகரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? அப்போ இது ஒரு போலீஸ் பிசி கான்ஸ்டபிள் மாதிரியான போஸ்ட். ஓகேங்களா? ரைட். நம்ம இந்த வீடியோல இந்த எஸ்எஸ்ஜிடிக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அடுத்து இதை எப்படி படிக்கலாம், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எப்படி கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் டார்கெட்டா நீங்க வச்சு படிக்கணும். ஓகேங்களா? அப்ப அதுக்கு என்ன வழி எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸாம் உடைய பேட்டர்ன் அதுக்குள்ள போயிடலாம். ஓகேங்களா? எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து தெளிவா சொல்லிடுறேன். ரைட், ஃபர்ஸ்ட் கவனிச்சுக்கோங்க, மொத்தம் 4 பார்ட் ABCD இப்படிதான் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் எக்ஸாம் உடைய பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 20 20 20. ஓகேங்களா? 4 20 மொத்தமா உங்களுக்கு வந்து 80 கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. ஓகேங்களா? எத்தனை கொஸ்டின் கேட்கறாங்க? மொத்தம் 80 கொஸ்டின்ஸ். இங்க சைடுல எழுதி போட்டுறேன், 80 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்குமே 2 மார்க், அப்போ மொத்தமா 160 மார்க். ஓகேங்களா? 160 மார்க். ஓகேங்களா? அப்ப நீங்க இது எல்லாமே எக்ஸாம் நடக்கக்கூடிய மெத்தட் என்ன பாத்தீங்கன்னா சிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். ஓகேங்களா? என்ன test? Computer based test. Okay. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கொஸ்டினும் 2 மார்க் இருக்குது. நீங்க நெகட்டிவ் மார்க் இருக்குது. தப்பா ஏதாவது நீங்க கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னா 0.25 மார்க் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் கரெக்டா போட்டீங்கன்னா 2 மார்க், ஒரு கொஸ்டின் தப்பா போட்டீங்கன்னா 0.25. ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டின் கரெக்ட், ஒரு கொஸ்டின் தப்பா போட்டீங்கன்னா உங்க கையில இருக்கக்கூடிய மார்க் 1.75. ஓகேங்களா? அப்படி என்ன கரெக்டா எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து 8 கொஸ்டின், ஓகேங்களா, நல்லா கவனிச்சுக்கோங்க, 8 கொஸ்டின் தப்பா போட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின் ரைட்டா போட்டக்கூடிய ஆன்சர் வந்து கழிஞ்சிரும். ஓகே, ஈக்குவலைஸ் ஆயிரும் அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஓகே, ஒரு கொஸ்டினுக்கு வந்து 2 மார்க் இருக்குது, நெகட்டிவ் மார்க். தப்பா கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னா தெரியலன்னா, ரொம்ப தெரியலன்னா அட்டன் பண்ணாம விட்டுறணும். ஓகேங்களா? அதுக்கு 0.25. ஓகே, மொத்தமா வந்து பார்ட் ஏ பி சி டி அப்படின்னு இருக்குது. பார்ட் ஏல பொறுத்த வரைக்கும் ரீசனிங். ஓகேங்களா? சப்ஜெக்ட் என்ன இருக்குன்னா ரீசனிங் இருக்குது. அடுத்து பார்ட் பில வந்து பாத்தீங்கன்னா ஜிகேவும் ஜெனரல் அவேர்னஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்ட் சில மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. அதாவது தெளிவா சொல்லிட்டு எலமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ். பார்ட் டில என்ன இருக்குன்னா இங்கிலீஷ் இருக்கு. ஓகேங்களா? சார் நான் வந்து சின்ன வயசுல இருந்தே தமிழ் மீடியத்துல தான் படிச்சேன், அப்புறம் நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு இங்கிலீஷ் நிறைய லேகு அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப பயப்பட வேணாம். பயப்படுற அளவுக்கு இது இங்கிலீஷ் கிடையாது. ஓகேங்களா? பயப்படுற அளவுக்கு இங்கிலீஷ் கிடையாது. நம்ம ஸ்கூல்ல தான் இங்கிலீஷ் மனப்பாடம் பண்ணி எஸ்ஐயா எழுதணும். ஆனா இங்க அந்த வேலை கிடையாது. 4 ஆப்ஷன் இருக்கும்போது 4 ஆப்ஷன் செலக்ட் பண்ண போறீங்க. ஓகேங்களா? இப்போ ரொம்ப ஈஸியும் நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் படிக்கணும். ஓகேங்களா? படிக்காம அப்படியே போய் எக்ஸாம் எழுதுனா உங்க இங்கிலீஷ் ஒன்றும் மார்க் வராது. கொஞ்சமா படிச்சா போதும். அது எப்படி படிக்கணும், எந்த மாதிரி ட்ரிக்கோட படிக்கணும் நம்ம சொல்லிடணும். ஓகேங்களா? அது இப்போ ரொம்ப பயப்படாத. இங்கிலீஷ்க்கு வந்து தமிழ் மீடியம் பசங்க நிறைய பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய தேவை இங்க கிடையாது. ஓகேங்களா? ரைட். இப்போ அந்த 4 சப்ஜெக்ட்டுக்கு 20 20 20 20 மார்க். மொத்தம் எத்தனை மார்க் போடணும், எத்தனை மார்க் அட்டன் பண்ணா உங்களுக்கு வேலை கிடைக்கும், இதெல்லாம் நம்ம கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் நம்ம அடுத்த இன்னொரு வீடியோல நம்ம பேசலாம். இதுவே நிறைய விஷயத்த நீங்க அதை மண்டையில போட்டு குழப்பிக்க வேணாம், தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு எக்ஸாம் பேட்டர்ன் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, மொத்தமா இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கு 1 hour கொடுப்பாங்க, 60 நிமிடம் கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு இருக்கக்கூடிய டாபிக் பார்க்கலாமா? ஒவ்வொரு சப்ஜெக்ட் என்ன படிக்கணுங்கிறத பார்க்கலாமா? ஓகே, திருப்பி சொல்லிட்டு இது சிபிடி மெத்தட் தான். அப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? பாருங்க, நான் இது வந்து சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்னும் ஒரிஜினலா எஸ்எஸ்சியோடைய எக்ஸாம், எஸ்எஸ்சியோட நோட்டிபிகேஷன் தான் எடுத்திருக்கேன். ஓகே, பார்க்கும்போது ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் analytical aptitude, ability to observe the distinguished patterns will be tested. அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க. ரொம்ப பேசிக்கா அனலிட்டிக்கல் திங்க் தான். அனலிட்டிக்கல்னா பகுத்தறியக்கூடிய தன்மை வேணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இது என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது? Analogy, similarities, difference, spatial visualization, spatial orientation, visual memory, discrimination, observation, relationship, இந்த மாதிரி பேசிக்கானதான். நீங்க ரீசனிங் தான் அப்படி ஒரு கேம் மாதிரி. ஓகேங்களா? அசால்ட்டா நீங்க போட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு தான் ரீசனிங் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? நீங்க மத்த ஆர்ஆர்பி எக்ஸாம் அது கூட கொஞ்சம் டஃபா இருந்தா கூட இந்த எஸ்எஸ்சிக்கு ஜிடிக்குரிய ரீசனிங் தான் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் தடவை பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும், நீங்க என்னன்னே தெரியாம. நீங்க கிளாஸ்ல வந்து படிச்சோ அல்லது நீங்க 10 கொஸ்டின் அதே டாபிக்ல போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வந்துடும். சரிங்களா? ரீசனிங் பயப்படக்கூடிய அளவு கிடையாது. 20 மார்க் கேட்கறாங்கன்னா நல்ல எஃபர்ட்ஸ் போட்டு படிச்சீங்கன்னா தாராளமா, நம்ம பசங்களே 20க்கு 20 எடுத்திருக்காங்க ஒரிஜினல் எக்ஸாம்லயே. ஆனா தாராளமா 18 கொஸ்டின்ஸ் எடுக்கலாம். அந்த அளவுக்கு எளிமையானதான். 1 2 கேர்லெஸ் மிஸ்டேக்கா போகும் நல்லா படிச்சீங்கன்னா. அடுத்து பாருங்க, ஜிகே ஜெனரல் அவேர்னஸ். ஓகேங்களா? இந்த ஜெனரலா என்ன இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த இடத்துல வார்த்தை இருக்கு பாருங்க. பெர்டைனிங் ஸ்போர்ட்ஸை பத்தி, ஹிஸ்டரி பத்தி, கல்ச்சர் பத்தி, ஜியாகிரபி பத்தி, எக்கனாமிக் சென்ஸ் பத்தி, பாலிட்டி பத்தி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பத்தி, சயின்டிபிக் ரிசர்ச் பத்தி எக்ஸெட்ரான்னு சொல்லிட்டாங்க. அப்ப எல்லாமே வரப்போகுது. ஓகேங்களா? இதுல ஸ்டாட்டிக் ஜிகேவும் இன்க்ளூட் ஆகும், ஸ்டாட்டிக் ஜிகேவும் இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? இதுல general knowledge and general awareness டாபிக்ல. ஓகேங்களா? அடுத்து எலமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ். ஓகேங்களா? எலமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ் சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனரலா ஸ்கூல் லெவல் மேக்ஸ் தான். ஓகேங்களா? ஸ்கூல் லெவல் மேக்ஸ் சொல்லும் போது number system, computation of the whole numbers, decimals and fraction, relationship between the numbers, fundamental arithmetical operations, percentage சதவீதம், ரேஷியோ ப்ரொபோர்ஷன் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ஆவரேஜ் ஓகேங்களா சராசரி, இன்ட்ரெஸ்ட் வட்டி கணக்குகள், ப்ராஃபிட் லாஸ் லாபம் நஷ்டம், டைம் அண்ட் ஒர்க் நேரம் மற்றும் வேலை, ratio time, time and distance, mensuration. ஓகேங்களா?
மேக்ஸும் எனக்கு சின்ன வயசுல இருந்தே மேக்ஸ் வரலன்னா நீங்க ஸ்கூல் படிக்கக்கூடிய மேக்ஸ் கிடையாது. இங்க வந்து எல்லாமே கொஞ்சம் ஷார்ட்கட்டு, ட்ரிக்ஸ் அந்த மாதிரி தான் மேக்ஸ் இருக்கும். கொஞ்சமா ஃபார்முலா பேஸ்டு மேக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து இங்கிலீஷ் சொல்லும் போது இங்கிலீஷ் பெரிய அளவுக்கு இங்கிலீஷ் சிலபஸ் கொடுக்கல. Candidates ability to understand the basic English அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னதை இங்கிலீஷ் தான் நம்ம அட்டன் பண்ண போறோம், ஹிந்தியில அட்டன் பண்ண போறது கிடையாது. அப்போ நம்ம பசங்க சொல்ற தமிழ்நாடு பசங்க, அப்போ இங்கிலீஷ் வந்து பேசிக் இங்கிலீஷ் தான் சொல்லியிருக்காங்க. நார்மலா தான் இருக்கும். எரர் ஸ்பாட்டிங், ஓகேதா, வொக்காபுலரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடியம்ஸ் பிரேசஸ், இப்பெல்லாம் நம்ம எப்படி ஈஸியா படிக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போதைக்கு நம்ம என்ன எக்ஸாம் பேட்டர்ன் என்ன சிலபஸ் பார்த்துருக்கோம். இப்போ மொத்தமா 4 சப்ஜெக்ட் இருக்குது. இந்த 4 சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனியா அந்தந்த ஸ்டாஃப் வந்து என்ன பண்றோம்னா யூடியூப்லயே அந்த சப்ஜெக்டை பத்தி அனலைசிஸ் வீடியோ போடுறோம். ஓகேங்களா? தனித்தனியா 4 சப்ஜெக்ட்டுக்கும் அனலைசிஸ் வீடியோ. ஓகேங்களா? இன்னும் ஒரு சில நாட்கள் இந்த வாரத்துக்குள்ள உங்களுக்கு என்ன ஆயிரும், அப்படியே வந்து ஸ்டார்ட் ஆயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? அந்த 4 வீடியோஸும் அடுத்தடுத்த அடுத்த அடுத்த நாட்கள்ல ஒரு 2 நாள் ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு உங்களுக்கு வரும். கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே வீடியோலயே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைசிஸ் எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.